ஆனா இது அன்னைக்கே தவிடுபடி ஆக்கியிருக்கும். ஏன் இவ்வளவு நாள் பொறுமையாச்சுன்னு சொன்னா நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ரெண்டு பெரிய அரசியல்வாதிகள் தான் காரணம். அறிவிச்ச அன்னைக்கு வரவேற்கிறார். யாரு? நம்ம மூத்தவர் பெரியவர் இருக்காரு, எவ்வளவு பெரிய பாரதூரமான வேலையை செஞ்சிருக்கிறான். நம்ம இதை ஆதரிக்கலைன்னு சொன்னா நம்மளே கருப்பணத்தை சேர்த்துறாங்க பை, அப்படி ஆகிட்டாங்க. அறிவிக்கலன்னு வைங்கள, ஆதரிக்கலன்னு வைங்கள, கருணாநிதியில கருப்பணம் இருக்குன்றாங்க. அதுக்கு பயந்துகிட்டு வரவேற்கிறேன், போராடணும்னு நாங்க ஜமாத்துல கூட பேசிட்டு இருக்கிறோம், இது விடக்கூடாதுன்னு சொல்லி. இவன் அப்படி புசுக்கு வாங்கிட்டான். ஆஹா வேற மாதிரி கொண்டு போறாங்க, போராடணும்னு அது செய்யற ஆட்கள்லாம் இப்படி பின்வாங்குறாங்க. ஒரு போய் வாயை திறக்க மாட்டாங்க. காங்கிரஸ் அப்படித்தான். இந்த கெஜ்ரிவாலும் மம்தா அடிச்ச பிறகு தான் ஒருத்தனை பேசுறாங்களே தவிர எல்லாரும் கருப்பணம் வச்சுக்கிற காரணத்தினால எல்லாரும் தான் ஆதரிக்கிறோம்ட்டான். இப்ப ஆதரிக்கிறோம்னு சொன்னதுனாலதான் அமுங்கி இருந்தது. இப்ப என்னது, மக்கள் கொந்தளிப்பு அதிகமானவுடனே இப்பதான் சங்கிலி போராட்டம் அந்த போராட்டம் எல்லாம் பண்ணிஞ்சாங்க, அறிவிக்கிறாங்க. அன்னைக்கே அது அறிவித்து இருந்தால், பிஜேபி ஆளாத மாநிலத்துறை முதல்வர்கள் அறிவித்திருந்தால், இந்த அம்மாவை தான் என்ன செய்ய தெரியல. அவர் இடத்துல உட்கார பன்னீரா அறிவிக்கணுமா இல்லையா? அட என்ன ஒரு மேட்டு நடந்துகிட்டு இருக்கிறது. அப்ப நாட்டு மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. கருணாநிதி அறிவிக்கவில்லை, பன்னீர்செல்வமா அறிவிக்கணுமா இல்லையா? அவர் அறிவிக்கல, என்ன அறிவிக்கணும்? இதை நாங்கள் ஏற்க மாட்டோம், மக்கள் கஷ்டப்பட்டு சகித்துக் கொள்ள மாட்டோம், உடனே வாபஸ் அப்படி சொல்லி இருந்தால் மட்டம் மட்டம் கருத்து உருவாக்கம் ஏற்பட்டிருக்கும். இப்ப என்னாச்சு, இந்த ரெண்டு பேரும் சும்மா ஊமையா இருந்தவொடனே கருணாநிதி வரவேற்ற உடனே வடக்கையெல்லாம் ஒரு பெரிய ஆளை பாக்குறாங்க. கலைஞர் பெரியாள், மூத்த அரசியல்வாதி, பல வருடம் கொட்டப்பட்டவர், அவர் எல்லாம் கரெக்டா அலசி தான் சொல்லுவார்னு வாயை துறக்க நினைச்சோம் அமைக்கிட்டாங்க. கருணாநிதி சொல்ல நம்ம சும்மா இருந்துருவோம் அப்படின்னு எல்லா பேரும் வாயை மூணு இவர் தான் காரணமா போயிட்டார். இவர் மூத்த அரசியல்வாதி அன்னைக்கு வாயை திறந்திருந்தா மூணாவது நாள் புரட்சி வெடிச்சிருக்கும். இவர் மௌனம் காத்ததுனால பன்னீர் இயக்கிறவங்க இருக்காங்கல்ல அவங்களாச்சு இது சாதாரண மேட்டர் இல்ல. சரி, தேர்தல் வருதுல, 3 தொகுதி தேர்தல் வருது இல்லைங்க, வந்து முடிஞ்சிருச்சு நேத்தோட. பாண்டிச்சேரியில் சேர்த்து 4 வருதுல. இந்த 4 தேர்தலுக்காக அம்மா அறிக்கை ஒன்று வருது. இத்தனை வருஷம் அம்மா பேர்ல அறிக்கை வராம, இத்தனை மாசமா அறிக்கை வராம, கடவுள் புண்ணியத்தால் பிழைத்துக் கொண்டேன், அருளால் வந்து விட்டு தேர்தல் ஓட்டு போட வைக்கிறக்காண்டியா நான் கரெக்டாக தான் போடுங்கன்னு சொல்வதற்காக வேண்டி போட்டிய, அதுல 2 வார்த்தை சேர்த்தியா? இந்த அறிக்கை விடும்போது கடவுள் புண்ணியத்தால் பொழைச்சேன்னு அறிக்கை விட தெரிஞ்சல ஜெயலலிதாவுக்கு. அந்த அறிக்கையிலேயாவது இன்னைக்கு மக்கள் படுற கஷ்டத்தை நான் கண்ணீர் வடிக்கிறேன். சும்மா என்ன வடியான நீ வடிக்க மாட்ட, வடிக்காவிட்டாலும் 2 வார்த்தை எழுதுனியா, அதுவே புரட்சி உண்டாக்கிருமாங்க. திமுக அமைக்கிட்டான், அண்ணா திமுக அமைக்கிட்டான், காங்கிரஸ் எல்லாமே விட்டாங்க. பேசுறவனையெல்லாம் பேச விடாம அமைக்கி விட்டு விட்ட பிறகு அதனாலதான் அமைதியா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் தெரிகிறது. ஒழுங்காக இவர்கள் அன்னைக்கு கண்டித்து இருப்பார்களே ஆனால் நாடு வேற மாதிரி ஆயிரும். இது சொன்னா அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, தேசபக்தி. என்னடா கண்டிச்சோன்னு சொன்னா ராணுவத்தார் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா, கியூல நிக்கிற மக்கள் நிக்க வச்சுட்டு கேட்டா டிவியில் உட்காந்துக்கிட்டு டிவியில் விவாதம் பண்றாங்க இந்த பிஜேபி காரங்க எல்லாம். அப்ப என்ன கேட்கறாங்க மக்கள்லாம், இந்த மாதிரி மக்கள் 4000 ரூபாய்க்கு நிக்க வச்சுட்டீங்களே, காலையில கூட சாயந்தரம் நிக்கிறானே, அப்புறம் இல்லைங்கிறீங்களே, முடிஞ்சிருச்சுங்கிறீங்களே, இதெல்லாம் சரியா? இதை நீங்கள் கஷ்டம்னு நினைக்கிறீங்களே, நம்ம தேசத்தை பார்ப்பதற்காக ராணுவத்தினர் எவ்வளவு கஷ்டப்படுறா தெரியும். இதாவது பதில். ராணுவத்தினர் கஷ்டப்படுறாங்கன்னா சேவையா கஷ்டப்படுறாரா? அவருக்கு ஒரு லட்ச ரூபா நமக்கு சம்பளம் போகுது, சும்மா ராணுவம் கஷ்டப்படல. அப்ப எனக்கு 1 லட்ச ரூபா கூட நான் நிக்கிறேன். அடே ராணுவத்துக்கு கொடுக்குற மாதிரி மாசம் 1 லட்ச ரூபா எனக்கும் செலவு பண்ணினா நான் டெய்லி நிக்கிறேன். நிப்பில எல்லாரும் இந்த நிக்கிறேன், கொடு இப்போ கொடு. இதுக்கு பதில் அவனுக்கு சோத்துக்கு நீ பொறுப்பேற்றுக்கிறோம். ராணுவத்துடைய சாப்பாடுக்கு நாங்க பொறுப்பு, எங்க பணம் பொறுப்பு. ராணுவத்துடைய குடும்பத்தாருடைய சாப்பாடுக்கு நாங்க பொறுப்பு. அவர்களெல்லாம் தியாகம் பண்ணிட்டு சேவை ஒன்றும் செய்யல. அப்ப அந்த மாதிரி ஒரு அடிப்படையை வச்சுக்கிட்டு ராணுவத்தார் கஷ்டப்படுகிறார்கள், அதனால நான் கியூல நிக்கணும்னா அப்ப ராணுவம் இன்னைக்கு தான் கஷ்டப்படுறானா? அப்ப 70 வருஷமா நீ போட்டு தொலைய வேண்டியானே? 70 வருஷமா இப்ப அப்ப என்ன சொல்ல வர்றான்? நாளைக்கு நில்லு, நாளை கழிச்சு நில்லு, ராணுவம் எப்போதான் கஷ்டப்பட போறாங்க. ராணுவம் கஷ்டப்படுறதுனால நிக்கணும் என்று சொன்னால் அப்ப தீர்வே இல்லையா? அப்ப இனிமே நிக்கிறதானா? கடைசி நிக்கதான் வேணுமா? இப்ப என்ன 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 பேசுறாங்க இவங்க? ராணுவத்தார் கஷ்டப்படுறாங்க, ராணுவ இதுக்கு எதுக்கு என்னடா சம்பந்தம்? சரி ராணுவம் கஷ்டப்படுறான்ல, உனக்கு ஏன் 10 லட்சத்துக்கு போட்டு கிழிஞ்ச சட்டையை போட்டு வெளியே வாடா. மோடியை கேட்கிறேன், ராணுவத்தான் கஷ்டப்படுறான்ல, நீனு ஒரு கிழிஞ்ச சட்டையை திருவோட தூக்கிட்டு பேங்க் வாசல் நின்று பார்ப்போம், நீனு எங்களோட நின்றுன்னு சொன்னா அப்ப ராணுவ கஷ்டத்தை உணர்ந்தல அர்த்தம். நாங்க நிக்க நீ சொகுசா இருக்கணுமா? எங்க பணத்தில் நீ சொகுசாக இருப்பாய், நாங்க போய் வெயில்ல காயணுமா? அப்ப இந்த மாதிரி ராணுவத்தில் கஷ்டம். இது பதில் கேட்டோம்னு சொன்னா பதில் நாளைக்கு வரக்கூடிய நல்லதுக்காக இந்த தியாகம் செய்யக்கூடாது அப்படி அப்படி சில பேர். இன்னைக்கு கஷ்டமாக இருக்கும், நாளைக்கு வரக்கூடிய நல்லது. என்னடா நல்லது? என்ன நல்லது? நாளைக்கு என்ன நடக்கும் தெரியுமா உங்களுக்கு? இவன் இந்த அறிவிப்பை வாபஸ் வாங்க இப்படி விட்டான்னு வைங்க, என்ன நடக்கும்? எல்லாருடைய இப்ப உள்ள பாதிப்பு கிடையாது, இனிமே இருக்கிறது. இனிமே ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறது பாதிப்பு, கடும் பாதிப்பு. என்ன பாதிப்பு தெரியுமா? இப்ப என்கிட்ட ஒரு 50 லட்ச ரூபா இருக்குன்னு வைங்க, நான் ஒரு வீடு கட்டுவேன். வீடு கட்டுவேனா அப்ப வீடு கட்டுறதா கொத்தனாருக்கு வேலை கொடுப்பேன், ஆசாரிக்கு வேலை கொடுப்பேன், எலக்ட்ரிஷியனுக்கு வேலை கொடுப்பேன், பெயிண்டருக்கு வேலை கொடுப்பேன். இப்படியாக ஒரு 10 பேர் வீடு கட்டினான்னு வைங்க, 50 பேருக்கும் டெய்லி வேலை கிடைக்கும். ஆசாரி கூப்பிட்டோம்னா வரமாட்டாமா, அங்க வேலை இருக்கு இங்க வேலை இருக்குமா. கொத்தனாரை கூப்பிட்டு ஆள் சொல்லுவான். அப்படி ஓடிட்டு இருந்த வண்டி இப்போ எல்லாத்தையும் பிச்சைக்காரன் ஆகிட்டாங்க. எவன்டையும் 50 லட்சம் இல்லை 10 லட்சம் காட்ட முடியாது, அது ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப என்ன செய்ய மாட்டான்? வீடு கட்ட மாட்டான். சில பேர் நினைக்கிறாங்க பணக்காரன் நல்லா அடின்னு. பணக்காரனுக்கு அடி இல்லடா, உனக்கு தான் அடி.
யாருக்கு அடி? இந்த ஆசாரி கொத்தனார் இருக்க, உதாரணத்துக்கு கொத்தனார் இருக்கிறேன், ஒரு கொத்தனார் இருப்பானே ஆனால் அவனுக்கு என்ன அடி விழும் தெரியுமா? 30 நாள் வேலை பார்த்தான்ல, மாசத்துக்கு ஒரு வீடு கட்டினால் ஆச்சரியம், 2 நாள் வேலை கிடைச்சா ஆச்சரியம். 30 நாள் சம்பளம் வாங்குறவனுக்கு 2 நாள் தான் காசு கிடைக்கும். 2 நாள் சம்பளத்தை வச்சு 30 நாள் வாழ்க்கை ஓட்ட முடியுமா உனக்கு? அது இனி வரும், இனிமே வரப்போகுது. நீங்க நினைக்கிறோம் நல்லதுக்காக சகித்து, எது நல்லது? அடே நல்லதா இருந்தால் சகித்துக் கொள்வதை நாங்களும் ஏற்றுக்கொள்வோம், அது நல்லதா இருக்கணும். இது நல்லதா? எல்லாருடைய பணத்தை, எங்க பணத்தை, மக்களுடைய பணத்தை புடுங்கிட்டு பணக்காரனை விட்டுவிட்டு எங்களுடைய பணத்தை நீ புடுங்கி கொண்டாயானால், இப்ப நாங்க கடை வச்சிருக்கிறோம், அப்ப பாதி வியாபாரம் குறைஞ்ச, மக்கள்கிட்ட காசு இல்லாட்டி வியாபாரம் இருக்காது. உங்கள்கிட்ட காசு இருந்தா எங்களுக்கு வியாபாரம் நடக்கும், காசு இல்லைன்னா பாதி வியாபாரம் குறைஞ்சு போயிடும். பாதி வியாபாரம் குறைஞ்சா பாதி பேர் வீட்டுக்கு அனுப்பிடுவோமா இல்லையா? ஒரு கடையில் சரவணா ஸ்டோர் 100 பேர் அனுப்பிட்டாங்க. சரவணா ஸ்டோர்ல அன்னைக்கே அனுப்பிட்டாங்க 100 பேரை. நாக்கடையில் என்ன பண்ணிட்டாங்க, அரை நேரம் லீவு விட்டாங்க, வியாபாரம் இல்லை, சும்மா மத்தியானத்துக்கு மேலே கடன்ட்டாங்க. அப்ப இப்படியே வேலையில் இருக்கிறவனெல்லாம் அனுப்பிடுவாங்க, வியாபாரங்கள் குறையும், பணப்புழக்கம் இருக்காது, எல்லாத்தையும் குறைஞ்சு போயிரு. பெட்டிக்கடைக்காரன் வியாபாரம் இருக்காது, மளிகை கடைக்காரன் வியாபாரம் இருக்காது, வேலைக்கு போறவனுக்கு வேலை இருக்காது. இப்ப எல்லா மக்களுடைய வருமானம் குறையும் பொழுது, யார்கிட்டையும் வாங்கும் திறன் இல்லாமல் போகும் பொழுது இருக்கிற ஆட்களை ஆள் குறைப்பு செய்வார்கள். உடல் உழைப்பு தொழிலாளிக்கு வேலை கிடைக்காது, குறைந்த நாட்கள் தான் கிடைக்கும். கடையில பணியாற்றக்கூடிய மாச சம்பளக்காரனுக்கு வேலை கிடைக்காது. அப்ப பாதி பேர் போய் விடுவார்கள். அப்ப இவனெல்லாம் தெருவில் நின்றானே ஆனால் அது எதிர்காலத்து நல்லதா? நீ சொல்லக்கூடிய நல்ல இந்த நல்லது நடக்குமே தவிர நாட்டுக்கு இப்படி நல்லது நடக்கும்? அவ்வளவு பேரையும் சந்தில இனி இப்போ நம்ம இருக்கிறதா செலவழிச்சுட்டு இருக்கிறோம். ஏதோ 100 200 வச்சிருப்போமா இல்லையா? இது அல்ல ஆபத்து. இந்த நிலை நீடிச்சா 2 மாசத்துக்கு பிறகு பாருங்க, அந்த ரஷ்யா மாதிரியான ஒரு புரட்சி, வடகொரியா மாதிரியான ஒரு கிளர்ச்சி, கானா நாட்டில் அதிபரே நாட்டை விட்டு விரட்டி விட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் நம்ம நாட்டிலும் வரும். இந்த நிலை நீடிக்குமையானது. அவ்வளவு பயங்கரமான கிறுக்குத்தனமான முட்டாள்தனமான நாட்டு மக்களை நாசமாக்கக்கூடிய ஒரு அறிவிப்பை மோடி செய்திருக்கிறார். அப்ப இது ஒரு விஷயத்தை பார்த்துக்கிறணும். அடுத்து என்னது, கோர்ட்ல கேஸ் போடுறாங்க, இந்த மாதிரி செல்லாது, அறிவிப்பு செல்லாது. உண்மையில செல்லாதுதான். ஏனென்றா அறிவிக்கிறது வந்து ரிசர்வ் பேங்க் கவர்னர் தான் அறிவிக்கணும், பிரதமர் அறிவிக்க முடியாது. அறிவிச்சது செல்லாதுன்னு கேஸ் போட்டா அதை விசாரிச்சு என்ன செய்யணும், தீர்ப்பளிக்கணுமா இல்லையா? நீதிபதிங்க கோர்ட்டில் உட்காந்துக்கிட்டு ஏன் சினிமாவுக்கு கியூவில் நிற்கலையா கேட்கறாங்க. கியூவில் மக்களாண்டு சாவுறார்கள் கேட்டா சினிமாவில் நிற்கவில்லையா, கிரிக்கெட்டுக்கு நிற்கவில்லையா, திருப்பூருக்கு கேட்கல, நீதிபதி கேட்கறான். ஒரு நாட்டின் சட்டம் படித்த நீதிபதி நாட்டு மக்களுடைய உணர்வுகளை அறிஞ்சிருக்க வேணாமா? அடே சினிமாவில் நிற்கிறான் விரும்பி வேண்டி எவனுக்கு ஆசை இருக்கோ அவன் நிற்கிறான். நாங்க என்ன விரும்பியா போய் நிற்கிறோம்? நீ போட்டு தள்ளி திணிச்சிருக்க எங்க மேல. நாங்க எல்லாரும் போய் நிக்கிறோம், எங்க பணத்தை வாங்குறதுக்கு நிக்கிறோம். சினிமாவுல உள்ள சினிமா ரசிகன் போய் நிற்பான், கிரிக்கெட் ரசிகன் அதுல போய் நிற்பான். அப்படி பேர் நிற்கிறோம். எவனுக்கு ஆசை இருக்கோ, எவனுக்கு சக்தி இருக்கோ, எவனுக்கு விருப்பம் இருக்குதோ, எவனுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்குதோ அவன் போய் நிற்பான் சினிமாவுல. இப்ப இந்த கிறுக்கன் தான் நிக்கிறானா? இந்த பேங்க் வாசல் நிக்கிறானா கிறுக்கனா? பைத்தியக்காரனா? அடே கண்ணியமான மக்கள், அடுத்தவன் முன்னாடி பக்கத்தவன் நெருங்காத மரியாதையா வாழ்ந்த மக்கள் நிப்பாட்டி வச்சிருக்கா பாவி. எப்படி இப்படி கண்ணியமா வாழ்ந்த மக்கள்லாம் கொடையை பிடிச்சி நிக்கிறான். பார்த்தாலும் என்ன செய்யுது, ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க தனக்கு வேலைக்காரனுக்கு மத்தியில. அந்த மாதிரியான மக்களை எல்லாம் கொண்டு நிப்பாட்டி வைத்து விட்டு பல பேருக்கு அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல் மாதிரி வாழ்ந்திருப்பாங்க. அவர்கள் 4000 ரூபாய் பெரிய காசு இல்லை, லட்சக்கணக்கில் தர்மம் கொடுத்தவன் அவன் போய் நிற்கிறான் 4000 காசுக்கு. அதை வாங்கி தான் சோறு திங்க முடியும். இந்த மாதிரியான ஒரு நிலையை ஆக்கிட்டு இதை வந்து சினிமாவுக்கு ஒப்புறான் ஒரு நீதிபதி. ஒரு நீதிபதி சினிமாவுக்கு நிற்கிறீங்களா, அது மாதிரி இதுலயும் நில்லு அப்படின்னா நீதிபதி விருப்பம் என்ன? என்ன தீர்ப்பளிக்க போறீங்க நீங்க? மக்கள் நின்றா பரவாயில்லை, நாலு நல்லது நடக்கும் என்றால் சகிச்சுக்கணுமா? நல்லது நடக்காத பாவிகளா, உனக்கு சம்பளம் கிடைக்காதுன்னு பாத்துக்க. நீதிபதியா இருக்க நீ, இந்த போலீஸ் இருக்கிறாங்க, இவங்கள சம்பளம் எப்ப கிடைக்கும்? பணம் புழக்கம் தான் கிடைக்கும். நான் ஒத்தன் பேங்க்லையும் போடாம அவன் பாட்டுக்கு டாலர் நிறைய வாங்கி வச்சுக்கிட்டு அவன் சம்பாரிச்சு அவனோட வச்சுக்கிட்டு எதுக்கு போட்டு ரொம்ப சம்பாதிக்கணும்னு குறைச்சிக்கணும் நிறைய பேர். நம்ம பாட்டுக்கு ஒரு கோடியை சம்பாரிச்சு அவன்கிட்ட எழுத கொடுத்து அப்புறம் அந்த வரி இந்த வரி தண்ணி வரி நூல் வரி இல வரின்னு சொல்லி நம்மளை நான் எல்லாத்தையும் பிடிக்கிட்டு கடைசியில் 15 லட்ச ரூபா கிடைக்க போகுது. ஏன்டா போட்டு சாப்பாடு சம்பாரிச்சு போங்கடா, சாப்பிட்டோமா, நாலு நகை நட்டை வாங்கினோமா, ட்ரெஸ்ஸை வாங்கினோமா, போடான்னு சொல்லி போயிட்டான்னு சொன்னா உற்பத்தி.